ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ என்னை வந்து தரிசித்து விட்டு போனால் உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் சரியாகும். நான் உனக்கு பல முறை சொல்லிவிட்டேன், நீ என் ஆலயத்திற்கு வா என்று. வந்துவிட்டால் போதுமா? எனக்காக நீ விளக்கு ஏற்ற வேண்டாமா? என் சொல்படி நீ நடக்க வேண்டுமென்றால் நீ என் ஆலயத்திற்கு வந்து நீ என் முன்னால் ஒரு தீபத்தை ஏற்று. நான் கேட்டபடியே அந்த தேங்காயை வாங்கி வந்து என் பாதத்தில் வைத்துவிட்டு அதை உன் தலையை சுற்றி, உன் தலையை 3 முறை சுற்றிவிட்டு அந்த தீபத்தில் போட்டுவிட்டு செல். அந்த துணி என்ற நெருப்பில் போட்டுவிட்டால் போதும், உன் கர்மாக்கள் எல்லாம் ஒழிந்துவிடும், உன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். என் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று உன் மனம் துடிக்கின்றது. அப்படி சரியாக வேண்டும் என்று உன் மனம் சொல்கிறதல்லவா? வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் உன் மனமும் சோர்வடைந்து இருக்கின்றன. கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளை நான் சரி செய்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றும் ஒரு வாய்ப்பு உனக்காக இரண்டாவது முறை வந்திருக்கின்றது. முதல் முறை நீ தவற விட்டதும், அதற்காக நீ கண்ணீர் வடித்ததும் நீ இன்னும் மறக்கவில்லை. ஆனால் இந்த முறை நீ நிச்சயமாக தவறவிட மாட்டாய். இப்போது அந்த பல்லியின் சத்தம் உனக்கு கேட்டதல்லவா? அப்படியென்றால் என்னுடைய முழு ஆசையும் உனக்கு கிடைத்து விட்டது தங்கமே. நீ பேரொளியாய் நான் இதயத்தினுள்ளேயே வந்து அமர்ந்து விட்ட பிறகு நீ எந்த இருளை கண்டும் இனி உனக்கு பயமே இருக்கப் போவதில்லை. உனக்கு கிடைக்கப் போகும் பிரகாசத்தில் நீ மற்றவருக்கும் ஒளி தந்து வழிகாட்டியாக நீ இருக்கப் போகின்றாய். கவலையே படாதே. பெறுவது மட்டுமல்ல அன்பு, கொடுப்பதும் தான் அன்பு. என் பிள்ளைக்கு தேவையான அன்பை நான் எப்போதும் கொடுப்பேன். சுற்றி நடப்பவைகளை வாழ்வை பற்றிய உன் கண்ணோட்டத்தை மாற்றி அமைக்கும். சென்ற வாரம் வரை நினைத்ததற்கு முற்றிலும் மாறாக ஒரு புதிய கண்ணோட்டத்தில் உன்னை சுற்றி உள்ளவர்களையும் உன்னை சுற்றி நடப்பவர்களையும் நீ கண்டிருப்பாய். தெளிவான மனநிலை உண்டாகும். எல்லாம் தெளிவாகும். உன் வாழ்வில் உண்மையான சந்தோஷம் எதுவென்று நீ உணர்வாய். தேவையற்ற கவலைகள் எல்லாம் முடிவுக்கு வரும். இது நிச்சயம் நடக்கும். இது என் மீது ஆணை. நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ. நீ என்னை வந்து தரிசித்துவிட்டு மட்டும் போனால் போதாது. என் காலடியில் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு நீ வாங்கி வந்த மட்டை தேங்காயை அங்கே வைத்து என்னிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு உன் தலையை 3 முறை சுற்றி அந்த தீபத்தில் போட்டுவிடு. நல்லது நடக்கும்.